Hi friends, இன்றைக்கி ஆடி அமாவாசைக்கு முன்னே ஆடி அமாவாசைக்கு முன்னாடி தான் போ முன்னாடி தான் போனோம் குலதெய்வம் கோயிலுக்கு. ஆனால் வீடியோ கொஞ்சம் லேட்டாக ஆனதுக்கு சாரி. இது எங்கள் குலதெய்வம் கோயில் கனகதோணி அம்மன். வாசலில் பெரிய குதிரை. இது கோயில் கோபுரத்துன்னு கோயில் வெளில எடுக்கிற இடம். எங்கள் கோ எங்கள் கோயில் வாசலில் கோபுரம், உள்ள நுழைவாயில். நுழைஞ்சோடனே அம்மன் கோயில் இருக்கிற மாதிரி பலிபீடம். அது நேராக உள்ள அம்மன் தான். அம்மா வந்து குலதெய்வம் கோயில் போகிறோமேன்னு பொங் ரொம்ப நாள் கழிச்சு குலதெய்வம் கோயில் போகிறோமேன்னு பொங்கல் வச்சுருக்காங்க ச படைக்கிறதுக்கு. இது ஒரு சின்ன ஆங்கிள் ஷாட்டு, அவ்வளோதான், ஒன்றும் இல்லை. இது பொங்கல் கொஞ்ச நேரம் கழித்து பார்க்கும்போது பொங்கல் பொங்கிடுச்சு. பொங்கல் பொங்குற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதை கொஞ்சம் வீடியோ எடுத்துட்டேன். அது இங்கே கட குலதெய்வம் கோயில் தோணியம்மன். அங்கேருந்து பார்க்கும்போது பொங்கல் டக்குன்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் சாமிக்கு தேவையான புடவை, வேஷ்டி, அர்ச்சனை பொருள் எல்லாம் இருக்குது. பாலுக்கு திரும்ப அங்கே போய் திரும்ப போய் குலதெய்வம் ரெண்டு மூணு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துட்டேன்.